முழங்கால் படியிடுங்க, கருத்தா ஜெபி. ஏன்னா இப்ப நீங்க புரிந்து கொண்டீங்க. இனி தினம் குடும்ப ஜெபத்துல ஜெபிங்க. நிறைய யூடியூபர் மாட்டுவாங்க. இந்த மாதிரி கள்ளர்கள், திருடர்கள், ஏமாத்துறவங்க, மற்றவங்களை குறை சொல்லி பணம் சம்பாதிக்கிறவங்க, பொய்யான செய்தியை பரப்பி பணம் சம்பாதிக்கிறவங்க இனிமே வந்து ஜெயிலுக்கு தான் போவாங்க. கர்த்தர் முடக்கி விடுவார். ஆண்டவர் பார்த்து சீக்கிரத்தில் யூடியூபே முடக்கப்பட்டு போய்விடும். என்று சொன்னா நிறைய அநீதியான காரியம் நடக்க ஆரம்பிக்கிறாரு. என்ன பொய்யான காரியத்தை சொல்லி சொல்லி நிறைய காரியம் மற்றவங்களை திட்டி ஏமாற்றி ஒரு தனிப்பட்ட ஆளை பற்றி பேசி பணம் சம்பாதிக்கிற ஒரு பொய்யான ஒரு வக்கர புத்தி வந்து விட்டதுன்னு சொல்லி பேசுறாங்க. சில மீடியாக்கள் எழுதுறாங்க இதெல்லாம் அப்படி நடக்குதுன்னு சொல்லி. அது வந்து நல்லதல்ல சமுதாயத்துக்கு. அப்ப தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார், எல்லாத்தையும் முடக்கி போட்டு விடுவார். நம்ம ஜெபிக்கணும். இப்போ எல்லாரும் முழங்கால் படி.
அண்ணன் மோகன் சி லாசரஸ் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அவருடைய செய்திகளை, கிறிஸ்துவ மெசேஜ்களை, பிரசங்கங்களை எல்லாம் மற்ற யூடியூபர்ஸ் வந்து விமர்சிக்கிறாங்க. அது மாதிரி இருக்கக்கூடாது, அவங்களாம் வந்து ஜெயிலுக்கு போவாங்க, அவங்களுடைய யூடியூப் எல்லாம் முடக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி நீங்களாம் இதுக்கெல்லாம் ஜெபம் பண்ணுங்க அப்படின்றார். நாங்கள் வந்து இப்போ நீங்கள் பைபிள்லேருந்து விளக்கம் கொடுக்குறீங்க, காலகாலமாக கொடுக்குறீங்க, இதில் எல்லாமே சரியா? நாங்கள் எல்லாத்தையுமே ஏற்றுக்க முடியுமா? இந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் ஐம்பது வருஷமாக சொன்ன விளக்கத்தையே நீங்கள் ஊழியத்திலேருந்து தொடங்கின விஷயத்தில் தொடங்கின வருஷத்துலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அதே விஷயத்தை தான் சொல்லிக்கிறீங்க. பரலோகம், நரகம், ஆசீர்வாதம், செழிப்பு, சபை, கட்டிடம், ஜபம், கைத்தட்டல், பாட்டு பாடுறது, உபவாசம் இருக்கிறது, ஒரு நைட் ப்ரேயரு, ஆன்லைன் ப்ரேயரு, இதே சொல்லின்னு இருக்கீங்க. ஏன்னா ஐம்பது வருஷமா இதை பற்றிலாம் நாங்கள் எப்படி ஏற்றி ஏற்றுக்கிறது இந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐம்பது நீங்கள் வந்து ஐம்பது வருஷம் ஆச்சு, அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் நாங்கள் வந்துருக்கிறோம். இது எங்களுடைய வாழ்க்கையில் ஒத்து வராதான் இருக்குது. இப்போது பைபிள் எங்களுக்கு வேற மாதிரி புரி புரிந்திருக்கிறது. என்ன பைபிளில் இது வேற மாதிரி, இவர் சொல்கிறது வேற, பைபிளில் சொல்கிறது வேறன்னு எங்களுக்கு தெரியுது. அதனால நாங்கள் இதை பற்றிலாம் விமர்சிக்கிறோம். நீங்கள் பண்ணுற பிரசங்கத்தை விமர்சிக்கிறது அது உண்மைதான். ஏன்னா அப்படிதான் நடக்கும். காலத்தின் கட்டாயம் இது. நாங்களாம் வேணும்ட்டு பண்ணல, காலத்தின் கட்டாயம். கர்த்தர் உங்களை எழுப்புறது போல இக்காலத்தில் எங்களையும் எழுப்பியிருக்கிறார். அதனால எங்கள் மேலே குற்றம் சொல்கிறது, பழி போடுறது அது நியாயம் கிடையாது. இப்போ ஜெயிலுக்கு போயிடுவீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஏன் போனோம்? ஏன் போனோங்க? ஏன் ஜெயிலுக்கு போனோம் நாங்கள்லாம்? இல்லை யாருன்னா வெட்டிட்டோமா, குத்திட்டோமா, கற்பழிச்சிட்டோமா, அடுத்த மனைவியை அபகரிச்சிட்டோமா, அடுத்த வந்து சொத்தை அபகரிச்சிட்டோமா, எதுக்கு நாங்கள் ஜெயிலுக்கு போனோம்? மனிதனுக்கு நீங்கள் நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்து வராத விஷயத்தை பைபிள் சொல்லும்போது அது தவறு, தேவையில்லைன்றதை நாங்கள் சொல்கிறோம். அதுக்கு நீங்கள் கோபப்பட்ட நாங்கள் என்ன பண்ணுறது? நாங்கள் நீங்கள் கோபப்படுறது அர்த்தம் கிடையாது. அதை நீங்கள் நீங்கள் தான் திருந்திக்கணும். என்ன நீங்கள் திருந்திக்கணும். நாங்கள் எங்களுடைய வழியை விட்டு விலக முடியாது. நாங்கள் எங்களை கர்த்தர் எதற்காக எழுப்பியிருக்கிறாரோ, எதை எங்களை பேச வைக்கிறாரோ அதை நாங்கள் பேசிட்டு தான் இருப்போம். ஏன்னா எங்களை ரெண்டு துண்டாக வெட்டி போட்டாலும் எங்கள் மைண்டில் ஃபிக்ஸாக இருக்கிறதே நாங்கள் பேசிட்டு தான் இருப்போம். எது எங்களுக்கு எங்களுக்கு நல்லது கெட்டது தெரியும். நீங்கள் சொல்கிறதே நாங்கள் சரின்னு சொல்லிட முடியாது.
அதனால் உங்களுடைய மிரட்டல் பேச்சுகள் ஏன்னா அதெல்லாம் கொஞ்சம் விட்டுருங்க. இப்போ என்னுடைய வீடியோஸ் எல்லாம் மொத்தமே விழிப்புணர்வு வீடியோ தான். கிறிஸ்தவத்தில் பைபிளில் மையப்பொருளையும் ரகசிய மறைப்பொருளையும் நான் சொல்லின்னு இருக்கேன். மனித மனிதனுக்கு தேவையான கல்வி மையமாக வச்சு எழுதப்பட்டது பைபிள் சொல்லின்னு இருக்கேன். இதை பற்றி நீங்கள் சொல்கிறது கிடையாது. மனிதனுடைய தேவையான கல்வியை பற்றி நீங்கள் பைபிள் விளக்குறது கிடையாது. மனிதனுக்கு தேவையான இந்த காலத்தில் தேவை வாழ தேவையான வீடு, ஆஸ்தி, சுகம் எல்லாத்தையும் செழிப்பான வாழ்க்கை, இதை பற்றியெல்லாம் நீங்கள் பேசுறது கிடையாது. வெறும் கட்டட சபையின் முக்கியத்துவத்தை பற்றி பேசிட்டு, ஜபத்தின் முக்கியத்துவப்படுத்தி, பாட்டு பாட்டின் முக்கியத்துவப்படுத்தி பேசிட்டு மக்களுடைய வாழ்க்கை நேரத்தையும் அவங்களுடைய சக்தியையும் காசையும் பணத்தையும் எதிர்காலத்தையும் விரயமாக்குறதுனால நாங்கள் பேசுகிறோம். நாங்களும் ஐம்பது வருஷமாக அந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிறோம். எது சரி, எது கெட்டது கெட்டது எது நம்மளுக்கு தேவை தேவையில்லைன்றது நாங்களும் ஆராய்ஞ்சு அறிஞ்சுன்னு இருக்கிறோம். நாங்களும் இந்த உலகத்தை வாழ்ந்துன்னு இருக்கோம். பல பற்றாக்குறையால், பல அசிங்க அவமானங்களால் அவமானங்களை இந்த மாதிரி தவறான பைபிளின் தவறான நீங்கள் த தரும் தவறான விளக்கத்தால் இங்கே குடும்பத்தில் குழப்பம் உண்டாகுது. அதுக்காக தான் நாங்கள் பேசுகிறோம். இந்த மாதிரி குழப்பம் இனிவரும் காலத்திலேயே ஏற்படக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் நாங்கள் இந்த யூடியூப் எங்களுக்கு கடவுள் கொடுத்த வரம். இது யூடியூப்ன்றது ஒரு வரப்பிரசாதம். இந்த தீமைகளை வேறறுத்து நன்மைகளை உண்டாக்கக்கூடிய ஒரு நெட்வொர்க்கு தான் இந்த யூடியூப். அது இது வந்து கடவுள் கொடுத்தது தான். கடவுள் யூடியூபே ஒழிஞ்சு விடும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட முடியாது. இது கடவுள் கொடுத்தது, கடவுள் ஏற்படுத்துனது யூடியூப். அதை வந்து நீங்கள் எப்படி ஒழிஞ்சிட ஒழிஞ்சிட முடியும்னு சொல்ல முடியும்? முடியாது. நீங்கள் சொன்னாலும் நடந்துடுமா என்ன? நீங்கள் சொல்கிறதெல்லாம் நடந்துடுமா என்ன? நீங்கள் சுயத்தினால ஏதாவது செஞ்சிடலாம். ஆனால் கர்த்தருடைய கொள்கை கோட்பாடு, அவருடைய நோக்கம், இதெல்லாம் நீங்கள் வந்து மாற எதிர்மாற நீங்கள் செயல்பற்ற முடியாது. இறைவனுக்கு நேர எதிராக நீங்கள் செயல்பற்ற முடியாது. அதனால் இப்போ என்னுடைய வீடியோஸையும் மோகன் சி லாசரஸ் ஆட்கள் வந்து பார்த்துன்னு இருக்காங்க. எனக்கு காட்டுதுங்க, இவருடைய ஆட்கள் எல்லாம், இவருடைய மேனேஜர்ஸ் எல்லாம் வந்து என்னுடைய வீடியோஸை பார்த்துன்னு இருக்காங்க. அவருடைய ஃபோட்டோலாம் எனக்கு காட்டுது. நாங்கள்லாம் வந்து எங்களுடைய வேலைகளையும் முடிச்சுட்டு அன்றாட அன்றாட தினக்கூலிகள் நாங்கள்லாம். என்ன யாருடைய காணிக்க பணமோ யாருடைய பைசாவோ எங்களுக்கு வர்றது கிடையாது. நாங்கள் அன்றாட வாழ்க்கையில் போய் பணம் தேவையை சமா சம்பாதிச்சுட்டு தான் வந்து இங்கே எங்களுக்கு நாங்கள் பேசின்னு இருக்கோம். எங்களுக்கு இதில் ஒன்றும் வருமானம் இல்லை. ஆயிரம் லட்சமோ கோடி கொட்டலை. எங்களுக்கு எங்களுக்கு எங்களை நாங்கள் திட்டு வாங்குறது தான் அதிகம். உங்களை போல் அண்ணன் இல்லை மோகன் சி லாசரஸ் ஆ நல்லவர், ஆ அவரு பேசுகிறீங்களே அப்படின்லாம் எங்களை யாரும் சொல்லலை. எங்களை எல்லாம் திட்டுறாங்க. ஏன்னா அன்றைக்கு இயேசு கிறிஸ்து திட்டிய ஜனங்கள் இவங்கெல்லாம், இயேசு கிறிஸ்து கடவுள்னு ஏற்றுக்காத மக்கள் இவங்கெல்லாம் இன்னும் அந்த பழைய நினைவிலேயே இருக்கிறாங்க. இன்றைய கிறிஸ்தவர்கள் என்ன ப பழமையிலேயே ஊறி கிடக்கிறாங்க. ஒரு தெளிந்த புத்தி வரல, பகுத்தறிவு புத்தி வரல இன்றைக்கு இன்றைய கிறிஸ்தவர்கள். ஏன்னா நீங்கள் இப்போ நீங்கள்லாம் வந்து பழைய விளக்கத்தையே பைபிள் இருந்து கொடுக்கறதுனால இந்த பல பழைய விளக்கத்தையே இவங்க நம்பிக்கைன்னு அதுதான் பைபிள் சொல்லுதுன்னு சொல்லிட்டு இவருடைய வாழ்க்கையை வீணடித்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அண்ணா, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். என்ன நீங்கள் பைபிள் விளக்கத்தை கொடுங்க, நாங்களும் அதுக்கேற்ற விளக்கத்தை கொடுக்குறோம். மக்கள் எது சரின்னு ஏற்றுக்கிறாங்களோ ஏற்றுக்கட்டும். அதனால் எங்களை மிரட்டுறதோ அல்லது ஜெயிலுக்கு அனுப்புறதோ இதெல்லாம் வந்து வேண்டாத வேலைகள். ஏன்னா எங்களுக்கும் குடும்பம் இருக்குது, எதிர்காலம் இருக்குது. ஆ நாங்கள் செய்ய இந்த சமுதாயத்துக்கு நாங்கள் செய்ய வேண்டிய வேலைகள் எவ்வளோ இருக்குது. இன்னும் அதிகமாக நாங்கள் யூடியூப் போட வேண்டியது, செயல்பட வேண்டியது, மக்களுக்கு விழிப்புணர்வு சொல்ல வேண்டியது, பகுத்தறிவு செய்தி இந்த பைபிள் இருந்து சொல்ல வேண்டியது நிறைய இருக்குது. அதனால் உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், எங்கள் வேலையை நாங்கள் பார்க்குறோம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.